Praise the Lord everybody from N J P H Malaysia. என் பேர் SELVA PRAKASH, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் இப்போது டென்மார்க்கில் இருக்கிறேன். டென்மார்க்கில் ஒரு வேலைக்காக வந்தேன். ஆஹ் ஒரு சின்ன சாட்சி, இது பெரிய சாட்சி எனக்கு பொறுத்தவரை, இது ஒரு பெரிய சாட்சி. நான் தேவனை மகிமைப்படுத்த விரும்புகிறேன். இந்த நேரத்தில் நான் உங்கள் எல்லாருக்கும் கர்த்தருடைய நாமத்திலே கர்த்தருடைய மகிமையை சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது இன்றைக்கு இங்கே இருபது செப்டம்பர், பட்டு மலேசியா நாள் தொடங்கியிருக்கும். நாளைக்கு வந்து இருபத்தொன்று செப்டம்பர். உங்களுக்கு நாளைக்கு சபை தொடங்கும் போது இந்த சாட்சியை அநேகருக்கு சொல்லுவீங்க என்று நான் எதிர்பார்க்கிறேன். இன்றைக்கு சாயங்காலம் நான் மலேசியா டைம் படி நாங்கள் இரவு ஜபம் ஃபேமிலி ஜபம் பண்ணும்போது கூட எனக்கு இந்த மைண்டில் இது கொஞ்சம் தாமதம் ஆகிவிட்டது. ஏன்னா அநேக வேறு வேலைகள் இருந்ததுனாலவும் நான் இதை குறித்து அதிகமாக கூர்மையாக சிந்திக்காத காரணத்தால் அதற்கு கர்த்தர் என்னை மன்னிக்கணும். இருந்தாலும் நான் இதை சொல்லணும் என்ற வாஞ்சையோடு சொல்லுகிறேன். இந்த சாட்சி எப்படின்னா, முப்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு நான் ஒரு இன்டர்வியூக்கு இந்த ஊருக்கு வந்தேன். அதாவது என்னுடைய பழைய ப்ராஜெக்ட் முடிந்து புதிய ப்ராஜெக்ட்டுக்கு இன்டர்வியூக்கு தான் அட்டன் பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. அது முடிஞ்ச பிறகு அவர்கள் சொல்லுவார்கள், செலக்ட் ஆகியிருந்தால் ஆஃபர் வரும், ஆஃபர் வந்த உடனே நம்ம வேலை சேரணும். ஆனால் இந்த இடைப்பட்ட காலத்தி காலத்தில் என்ன ஆச்சுன்னா, எனக்கு இன்டர்வியூ எல்லாம் முடிஞ்சு நான் இங்கே டென்மார்க் வந்து எல்லாம் முடிஞ்சு ஒரு நியூஸ் இல்லை, சைலண்ட்டாக இருந்தார்கள், எந்த ஒரு ஆஃபரும் வரவில்லை. நானும் ரிமைண்ட் செய்தால் பதில் இல்லை, ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்க மாட்டார்கள். இப்படியெல்லாம் காரியங்கள் இருந்து இந்த புதிய தெரியாத ஊரில் வந்து நான் ஏதோ ஒரு கர்த்தர் நோக்கத்தோடு கொண்டு வந்தார் என்ற ஒரு நம்பிக்கையிலே இருந்தேன். ஆனால் இங்கே வரும்போது ஒரு விஷயம் நடந்தது என்னென்னா, ரெவரண்ட் டாக்டர் சுமிதா பிரகாஷ் எனக்கு சொல்லிட்டாங்க, இந்த வேலை வந்து ஆண்டவர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறார், நீங்கள் போகலான்னு என்று தீர்க்க தரிசனமாக சொல்லி என்னை வழி அனுப்பினார்கள். இருந்தாலும் நான் இந்த வேலையை கைக்கு வராத காரணத்தினால நம்பிக்கையில் கொஞ்சம் குறைவாகி நான் வேறு இடங்களில் வேலை தேடுறதுக்கு பல இடங்கள் போயிட்டு வந்தேன். இதுதான் உண்மை. ஏன்னா தீர்க்க தரிசனம் சொன்னார்கள், நல்ல விஷயம். ஆனாலும் கையில் நமக்கு காரியங்கள் நடக்காத போது நமக்கு வேறு வேலை தேவை என்று நான் அநேகமாக பல இடங்களில் சுற்றி நான் அப்படியே சோர்ந்து போயிட்டேன். அந்த அளவுக்கு சுற்றி எனக்கு இங்கே நல்ல ஒரு வசதியும் கிடையாது. இருந்தாலும் நம்ம முன் வைத்த காலை பின் வைத்த கூடாது என்று சொல்லி ஒரு நம்பிக்கையில் ஆழமாக இருந்து வந்து உழைப்பை நம்பி வந்தோம். அந்த உழைப்பில் அதிகமாக நான் ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்து இதெல்லாம் செய்யும்போது எதுவும் அமையலை. கர்த்தர் சொன்ன அந்த வேலையும் அந்த குறிப்பிட்ட நான் சமயத்துக்குள்ளே வரும்னு எதிர்பார்த்ததும் நடல. ஆனால் தொடர்ந்து ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து இந்த தீர்க்கதரிசி அம்மா சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, இது ஆண்டவர் சொன்னது நடக்கவே நடக்கும் என்று. ஆனால் நானும் ஜபத்தில், ஆண்டவரே நீ சொன்னீரே இன்னும் நடக்கவில்லையே என்ற ஒரு ஜபத்தில் அந்த கேள்வி எனக்கு இருந்து கொண்டே இருந்தது. இருந்தாலும் தொடர்ந்து ஜெபித்து கொண்டு தான் இருந்தமே வழிய கர்த்தர் இந்த காரியத்தை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையில தான் இருந்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த நம்பிக்கை ரொம்ப அவசியம். இன்னொன்று, தீர்க்க தரிசனத்தை குறித்து நான் இங்கே நான் பதிவிட விரும்புகிறேன். அவர்கள் சொன்ன தீர்க்க தரிசனம் இந்த வேலை கிடைக்கும். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் வேலைக்கு ஆஃபர் லெட்டர் வரலை. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த டென்மார்க் தேசத்தில் யார் வேலை செய்யினாலும் எவராக இருந்தாலும் ஒர்க் பர்மிட் வேணும். டேனிஷ் தவிர எல்லாருக்கும் ஒர்க் பர்மிட் தேவை. என்னென்னா, இடைப்பட்ட காலத்தில் நான் பழைய போன ஒரு வருஷம் இங்கே வேலை செய்ததில் வந்து அதிகமாக ஹவர்ஸ், ஒர்க்கிங் ஹவர் வந்து வீக்லி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் தான் வேலை செய்யணும். நான் பாட்டில் அதிக அவர் வேலை செய்து விட்டேன். அது ஒரு குற்றமாக அவர்கள் எழுதி உனக்கு இந்த ஒர்க் பர்மிட்டை கொடுக்கறதுக்கு நீ லாயக்கில்லை என்று அவர் சொல்லிவிட்டார்கள். ஏன்னா நான் அதிகமாக வேலை செய்ய பாருங்கள், இந்த நாட்டில் உள்ள ரூல் பாருங்கள், நம்ம அதிகமாக வேலை செய்தாலும் ஒர்க் பர்மிட் கொடுக்க மாட்டார்கள். இதெல்லாம் நமக்கு ஒரு புதிய படிப்பினை. ஸோ அதிகமாக வேலை செய்யுதுன்னா எங்கள் வேலைக்காரர், அதாவது எங்கள் மேனேஜர் ஒரு வேலை சொன்னால் நம்ம பாட்டில் நிற்காமல் வேலை செய்து போடுறது. ஆனால் இந்த அதிகாரிகள், அதாவது இந்த அத்தாரிட்டி சொல்லுவாங்க பாருங்கள், ஒர்க் பர்மிட் அத்தாரிட்டி, சிரின்னு சொல்லுவாங்க, டேனிஷ் ஒர்க் பர்மிட் அத்தாரிட்டி, இதை விரும்புறதில்லை. அவங்க வேலை வந்து அதிகமாக செய்யக்கூடாதுன்னு தான் இங்கே உள்ள ஒரு நியமம். அது நமக்கு அதிகமாக இதில் நம்ம தெரியாதனால அங்கங்கே எல்லா இடத்துலையும் மாடு மாதிரி வேலை செய்து வந்ததுனால நமக்கு இந்த காரியத்தை பற்றி அதிகமாக நம்ம தியான ஒரு கவனம் வைக்காமல் செய்ததுனால வந்தது பிரச்சனை. இந்த பிரச்சனை வந்ததுனால எனக்கு என்ன ஆச்சுன்னா, வேலை அந்த பெர்மிட்டு கிடைக்காம போகிற சூழ்நிலை வந்துச்சு. அவர்கள் எல்லாம் கேன்சல் ஆக்கி உனக்கு பெர்மிட்டு கொடுக்க முடியாதுன்னு கேன்சல் செய்து விட்டார்கள். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த இடைப்பட்ட காலம் காலம் தாமதமாக போயிருக்கு. இன்டர்வியூக்கு அப்புறம் நான் கேட்க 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 ஒரு நாள் வந்தது, உனக்கு ஆஃபர் லெட்டர் கொடுக்குறேன்னு ஒரு இமெயில் தான் போட்டார்கள். இன்னும் நல்ல ஒரு திடமான ஆஃபர் லெட்டர் கம்பெனிலேருந்து வரலை. அதுக்கும் போட்டு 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 அவர்களுக்கு கம்பெனிக்கு எழுதி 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 கடைசியில் ஒரு மூணு நாலு வாரம் கழித்து தான் ஆஃபர் லெட்டர் வந்தது. உனக்கு வேலை உண்டு, நாங்கள் வேலை தருகிறோம் என்று லெட்டரில் வந்தது. ஜூலை மாதம் முடிந்து ஆகஸ்ட் மாதம் முழுக்க கழிந்து செப்டம்பர் ஒன்றில் போய் வேலை சேர வேண்டும். ஆனால் இடைப்பட்ட காலத்திலே எனக்கு இந்த ஒர்க் பர்மிட் பிரச்சனை வந்ததுனால ஒர்க் பர்மிட்டு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. இந்த ஒர்க் பர்மிட்டை நான் எப்படி சமாளிக்க போகிறேனோ என்ற ஒரு சூழ்நிலையிலே நான் ரொம்ப சோர்வாக இருந்தேன். அப்பொழுதும் தீர்க்கதரிசி அம்மா என்ன சொன்னாங்கன்னா, ஆண்டவர் உனக்கு அந்த வேலையை கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறாரே, அதனால் அந்த நம்பிக்கையோட இரு, வேற எந்த வேலையும் எந்த நாட்டிலும் தேட வேண்டாம்னு சொன்னாங்க. ஆனால் என் புத்தியிலே அவர்கள் சொல்லுறது சொல்லட்டும், நான் வேற எல்லாவற்றையும் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஒன்று ஒன்று மற்ற நாடுகளுக்கும் ஏற்று நான் வேலைக்கு இப்போ தேடிக்கிட்டு தான் இருக்கிறேன். ஆனால் எங்கே இருந்தும் எதுவும் அமையலை. ஏன்னா ஆண்டவர் சொன்னது என்ன வேலை கொடுப்பேன்னா கொடுப்பேனாரு. நம்பிக்கையில் கொஞ்சம் குறைவு. இது வந்து இயல்பாக எல்லா மனுஷருக்கும் இருக்கிற மாதிரி எனக்கு இருந்தது தான். இது நான் ஒத்துக்கணும். இப்படியே நமக்கு எதுவுமே நிச்சயம் இல்லாத நேரத்தில், அதாவது இந்த ஆஃபர் லெட்டர் வர்றதுக்கு முன்னாடி நான் சபைக்கு போவேன். இங்கே ட்ரெயின் ஏறி ஒரு இடத்துக்கு சபைக்கு போவேன், கொஞ்சம் தூரத்தில் ஓல்பேக்குன்னு ஒரு இடத்துக்கு. அப்போ ஒரு நாள் எனக்கு இந்த நம்பிக்கையின்மை வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆகி, என்னப்பா இது, நமக்கு இந்த சூழ்நிலை இப்படி போயிட்டு இருக்குதே, எனக்கு என்ன நடக்குமோ தெரியலையே, ஆண்டவரே இந்த பைபிளை திறந்து என்னோட பேசும், இது எப்படி நடக்குமோ தெரியல, தீர்க்கதரிசி அம்மா தீர்க்கதரிசி சொல்கிறார்கள், ஆனால் எனக்கு வேலையோ இல்லை, கையில் ஒன்றும் இல்லை, நிச்சயம் இல்லாத நான் ஒரு காரியத்தில் இருக்கிறேன், இது ஒரு பரதேசி இந்த நாட்டில் வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், உதவி செய்யும் தேவனேன்னு சொல்லி நான் இந்த ஜபத்தை மனசில் நான் வேண்டி நான் இப்போ ஒரு வசனத்தை படிக்கிறேன். அதாவது நான் எனக்கு ஒரு வசனம் வந்தது, சரிங்களா? அந்த நேரத்தில் பைபிளை திறந்தோன்னு ஒரு வசனம் வந்தது. கரெக்டாக ப ட்ரெயினில் ஏறி உட்காடுறேன், எனக்கு ஆண்டவரை பேசும், இது எப்படி முடியுமோ தெரியல என்ற போது எனக்கு உபாகமம் பதினெட்டு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு திறந்து பார்த்தா இந்த வசனத்தை படி அப்படின்று ஆண்டவர் பேசுவது போலவே இருந்தது. ஸோ அதை நான் இப்போ உங்களுக்கு படித்து காமிக்கிறேன், கம்ப்யூட்டரில் இருக்குது. கர்த்தர் சொல்லாத வார்த்தை இன்னதென்று நான் எப்படி அறிவேன் என்று நீ உன் இருதயத்தில் சொல்வாயாகில், ஒரு தீர்க்கதரிசரி சாரி ஒரு தீர்க்கதரிசி கர்த்தரின் நாமத்தினாலே சொல்லும் காரியம் நடவாமலும் நிறைவேறாமலும் போனால் அது கர்த்தர் சொல்லாத வார்த்தை. அந்த தீர்க்கதரிசி அதை துணிகரத்தினால் சொன்னான், அவனுக்கு நீ பயப்பட வேண்டாம். பாருங்க, எனக்கு தேவை காரியம் நடக்கணும், தீர்க்க தரிசனம் இருக்குது, இன்னும் ஓப்பன் ஆகலை. ஆனால் நடக்காத தீர்க்க தரிசனத்தை பற்றி ஆண்டவர் சொல்கிறாரு. அதாவது தீர்க்கதரிசி சொல்லி காரியம் நடக்கலைன்னா அந்த தீர்க்கதரிசிக்கு பயப்பட வேண்டாம்னு சொல்கிறார். அப்போது அது தீர்க்க தரிசனம் இல்லை, சரியா? ஸோ கர்த்தர் சொல்லாத வார்த்தையை சொன்னால் அது தீர்க்க தரிசனம் இல்லை. இங்கே இவங்க சொன்னது கர்த்தர் சொன்னார்னு சொன்னது தீர்க்க தரிசனம் இருக்குது, ஆனால் இன்னும் கையில் வேலை வரலை. அந்த சூழ்நிலையை பற்றி இப்போ பேசுகிறேன் நான். இப்போ என்னாச்சுன்னா, இப்போ இதை நான் மனசுக்குள்ளே தான் வைத்திருந்தேன். ஏன்னா தீர்க்கதரிசி சொல்லியாச்சு, வசனம் இப்படி வந்தாச்சு, இப்போ நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியல. இப்போ இந்த நேரத்தில் நான் என் மனசுக்குள்ளே இருந்ததை மனசுலே தான் வைத்திருந்தேன். ஆனால் அந்த ரயிலில் பார்த்து அந்த வசனம் படித்தது மனசுக்குள்ளே இருந்தது. ஆனால் இதிலே நீங்கள் முன்னாடி ஒன்று ரெண்டு வசனத்தை படித்தால் தெரியும், அப்படி நம்ம தீர்க்க தரிசனம் சொல்லக்கூடாது, வராத காரியத்தை கர்த்தர் சொல்லாததை சொல்லக்கூடாது, சொன்னவன் அவனுக்கு கேடு என்று அதனால் சாக கடவன்னு எழுதியிருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய குழப்பம் மனசுக்குள்ளே. நான் யார்கிட்ட போய் சொல்கிறது இதை? சரி, அவங்க தீர்க்க தரிசனம் சொல்லிவிட்டார்கள், இது நடக்க போகுது நடக்க போகுதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, தொடர்ந்து சொல்கிறார்கள் ஒரு தீர்க்க தரிசனத்தை. அது நான் மனசில் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன், கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஆனாலும் சிந்தனையில் வேலை நடக்கவில்லை என்று ஒரு ஒரு விதமான கலக்கம். இப்போ இந்த நேரத்தில் நான் கொஞ்சம் எனக்கு தடுமாற்றம் இருந்த நேரத்தில் இதை நான் விட்டு விடவில்லை. இந்த தீர்க்கதரிசி சொல்லி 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 இந்த ஆண்டவரே நீ சொன்னீரே, இது நடக்கவில்லைன்றதை நான் அந்த ஜெபத்திலெல்லாம் வைத்து நாங்கள் இங்கேயும் சபையிலெல்லாம் நாங்கள் ஜெபம் செய்யும்போது கடைசியில் அந்த ஆஃபர் லெட்ரு வந்தது. அதையும் நான் சொல்லியிருக்கேன், இந்த கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா? அப்போ ஆஃபர் லெட்ரு வந்தது. ஆனால் இடையில நடந்தது போராட்டம், ஒர்க் பர்மிட்டு கிடைக்காதுன்று. இப்போது இப்போ ஆஃபர் லெட்ரு வந்து நான் வேலைக்கு சேர்ந்து விட்டாச்சு, ஒர்க் பர்மிட்டு கையில் இல்லை. நான் வேலைக்கு போகலாமா இல்லையா? வேலைக்கு போய் ஒரு ஆஃபர் லெட்ரு வந்து இங்கே போய் வேலையை சேர்ந்து அந்த இமிக்ரேஷன் ஆளுகள் பிடித்தால் பெரிய கேஸ் ஆகும். கம்பெனிக்கும் கெட்ட பேர், எனக்கும் கெட்ட பேர். இப்படி இப்போ நான் பயந்து பயந்து வீட்டிலையும் வேலை இருந்து வேலை செய்யணும், வெளியே போனால் தலை காட்ட முடியாது. இப்படியெல்லாம் பெரிய ஒரு குழப்பமான சூழ்நிலை. என்ன ஆண்டவரே இப்படி போயிட்டுருக்குதே அப்படின்னு வேலை கொடுத்தாச்சு ஆண்டவரே, இன்னும் நமக்கு கையில் ஒர்க் பர்மிட் வரலையேன்னு இந்த சூழ்நிலையில் அப்போவும் சொல்கிறாங்க இந்த தீர்க்கதரிசி. அதுதான் ஆண்டவர் சொல்லிட்டாரு, உனக்கு அந்த இடத்துல வேலையில் வைத்திருக்கேன், திருப்பி அதுக்கு பையன் இதுக்கு பையன் அந்த பையன் இந்த பையனை ஒரு ஒரு பயத்தை மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருக்க வேண்டான்னு திருப்பி அதை தான் சொல்கிறாங்களே ஒழிய என்னுடைய குழப்பத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது. ஆனால் இது என்னுடைய தவறு தானே ஒழிய அவர்கள் தவறு இல்லை. ஏன்னா தீர்க்கதரிசனம் சொன்னது உண்மை. அதே போல் என்னாச்சுன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எப்படி வந்ததுன்னா, எனக்கு எப்படிலாம் கண்டிஷன் போட்டு இந்த உனக்கு இந்த ஒர்க் பர்மிட் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி ஒரு ஒரு லெட்டர் முன்னாடி வந்தது. அந்த லெட்டரில் என்ன எழுந்தோ அதுக்கு அப்படியே மாறுதலாக கங்க்ராச்சுலேஷன், உங்களுடைய ஒர்க் பர்மிட்டை ஒரு இன்னும் நாலு வருஷத்துக்கு கூட்டி கொடுத்தாச்சு, இன்னும் நீங்கள் வந்து என்னென்ன வேணுமோ உங்களுக்கு டேனிஷ் படிக்க போகிறதுக்கு வசதி, அந்த வசதி இந்த வசதி பெருசாக அப்படியே மாற்றி எழுதியிருக்குது. பாருங்க, கர்த்தர் எப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செய்கிறார், நம்மளை எப்படியெல்லாம் சோதிக்கிறார் பாருங்க. நமக்கு தீர்க்க தரிசனத்தை சொல்லி அது வருதா இல்லையா என்று நம்மளையே காக்க வைத்து நம்மளையே அவர் பொறுமையை சோதித்து கடைசியில் நம்மளை மகிமையில் நிரப்புறார். இதுக்கு ஒரு பெரிய சாட்சிங்க. இதனால் நான் இங்கே என்ன சொல்லணும்னு குறிப்பாக சொல்லணும்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் நமக்கு ஜெபம் பண்ண ஆள் கிடையாது, நமக்கு தீர்க்க தரிசனத்தை பற்றியும் தெரியாது. அப்படி இப்படி நாங்கள் லோல் பட்டது தான் அதிகமாக வாழ்க்கையில் ஒழிய எங்களுக்கு இளைப்பாறுதல் ரொம்ப குறைவு. இப்போ என்னென்னா, உங்களுக்கு நித்திய ஜீவன் சபை இருக்குது. சபையில் ஒரு பெரிய ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். ஊழியக்காரர்கள் ஊழியக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஊழியத்தை செய்யும் போது அங்கே எப்படி செய்ய வேண்டும்னு ஆலோசனை சொல்ல கர்த்தர் இருக்கிறார், தீர்க்கதரிசி அம்மா இருக்கிறாங்க. இப்போ எல்லாம் இருந்து நம்ம உண்மையாக இருந்து இந்த சபையை நடத்த நம்ம எல்லாரும் இதுக்கு உதவி செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. பாருங்க, நம்பிக்கையில் நம்ம உறுதியாக இருக்கணும். தீர்க்க தரிசனம் சொல்கிற உண்மையான தீர்க்கதரிசி உங்கள் சபையில் இருக்கிறாங்க.
அவங்க சொல்கிறதை கேட்டு அவர்களுக்கு உதவி செய்து ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்குள்ள வாஞ்சியோடு இருந்து கர்த்தருடைய நாமம் மட்டுமே மகிமை உண்டாதாங்க என்று சொல்லி உண்மையிலேயே நீங்கள் வந்து E V G doctor reverend doctor Sumitha Prakash அவங்களுக்கு நீங்கள் உதவியாக இருக்கணும்னு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நானும் உதவியாக இருக்கணும்னு நினைத்தேன். ஆனால் நமக்கு குடும்ப சூழ்நிலையில் வேலையும் தேவை. அதனால் வேலை செய்ய தான் வந்தேனே ஒழிய, ஆனால் எவ்வளோ பெரிய பாக்கியம் பாருங்க, நீங்கள்லாம் பெரிய ஒரு பாக்கியசாலின்னு சொல்லணும். ஏன்னா நமக்கு ஒரு வழிகாட்டுதலுக்கு ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறாங்க, அவங்க சொல்கிறது அப்படியே இருக்குது. நம்ம என்ன தீர்க்க தரிசனத்தை கேட்டு அதன்படி நம்ம நடந்து நல்ல ஒரு ரெஸ்ட்டாக இருக்கணும், இளைப்பாறுதலாக இருக்கணும். நான் எப்படி அலைந்தேன் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் அலையக்கூடாது. அதனால் தீர்க்க தரிசனம் கேட்ட பிறகு நம்பிக்கையோடு இருந்தால் நமக்கு கர்த்தர் அப்பொழுதும் கொடுப்பார். நம்ம அலைந்து திரிந்தாலும் கொடுக்க தான் போகிறார். ஏன்னா அவர் சொன்ன வார்த்தை வாக்கு மாறாத தேவன் நம்மளுடைய தேவன். எவ்வளோ பெரிய அருமையாக பாருங்கள், நமக்கு நல்ல ஒரு தேவன், நல்ல ஒரு சபை, நமக்கு நல்ல ஒரு தீர்க்கதரிசி, நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு இளைப்பாறுதல். நாம் இதற்கு பாத்திரவாளர்களாக இருக்கணும். இந்த நல்ல நேரத்தில் இந்த நல்ல ஒரு சாட்சியை எனக்கு கொடுக்க இந்த வாய்ப்பை கொடுத்த நல்ல தேவனுக்கு நன்றி. தொடர்ந்து கர்த்தரோடு இணைந்திருங்கள். கர்த்தருக்காக ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்கள், முன்வாருங்கள், தயங்காமல் காரியத்தை செய்யுங்கள். கர்த்தர் உங்களை அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் நிரப்புவார். அதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. எனக்கு வந்து ஒரு மான மரியாதை இல்லாத மாதிரி ஒரு வேலை போயிடுச்சு, பழைய வேலை. அதே இடத்துல கௌரவமாக எல்லா விதத்துலேயும் நமக்கு மரியாதையும் மதிப்பும் நல்ல ஒரு உயர்ந்த தரமும், இன்னும் கேட்டால் நிச்சயமான வேலையும், இந்த வேலையில் வந்து எல்லா வித வசதியும் எல்லாம் கொடுத்து நமக்கு போக்குவரத்து எல்லாவற்றையும் கவனிக்கக்கூடிய நல்ல ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ ஆளுங்களெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே கம்பெனி ரொம்ப ஆட்டத்தில் இருக்குது. இந்த நேரத்தில் ஒரு பெர்மனெண்ட் வேலையும் கொடுத்து நம்மளை காத்து கொள்கிறார்னா எவ்வளோ பெரிய தேவன், மகிமையுள்ள தேவன். நம்ம தேவனுக்கு எப்போதும் நன்றி கடனாக இருக்கணும். அதை வந்து நானே சாட்சியாக இருந்து உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் நம்பலாம். இயேசுவை நம்புங்க, இயேசுவுடைய உண்மையான வார்த்தைகளை நம்புங்க, அவருடைய பரிசுத்த வேதாகமத்தை நடங்க நம்புங்க. பிரச்சனைன்னு வந்தால் திறந்து பாருங்கள், இயேசு பேசுவார், உங்களோடும் பேசி உங்களுக்கும் வழிகாட்டுவார். நம்பிக்கையில் உறுதியாக இருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லா துதி கன மகிமை கர்த்தருக்கே சொந்தம். Praise the Lord. Hallelujah. Praise the Lord. Praise the Lord. Praise the Lord. Thank you Jesus. Amen.